கடல்ல குளிச்சு தலையெல்லாம் ஒரே மண்ணாயிட்டு பிசு பிசுன்னு வேற இருக்கு. வீட்டுல வந்து நல்லா குளிச்சாச்சு, இருந்தாலும் இந்த மண்ணே போக மாட்டேக்கே. சரி, நல்லா துண்டை வச்சு தொடச்சி விட்டுட்டு ஒரு கொண்டையை போட்டுட்டு போவோம். கொஞ்ச நேரம் ஆயிட்டுனா காஞ்ச உடனே மண்ணெல்லாம் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிரும். கடல்ல இருந்த மண்ணு தான் மண்டையில ஒட்டிக்கிட்டு வருதா, இல்லைன்னா மண்டைக்குள்ள இருந்து கரைஞ்சு வருதான்னு தெரியலையே. என்னங்க சொல்லுதீங்க? லீவுக்கா? வேண்டாம் வேண்டாம், வர வேண்டாம்னு சொல்லிருங்க. நாங்க யாருமே அங்க இல்லை, அவ வந்து என்ன செய்ய போறா? என்னது, நீங்க பாத்துக்கிட போறீங்களா? உங்களாலெல்லாம் அவளை வச்சு சமாளிக்க முடியாது. வெண்ணியை போடு, சோத்தை போடு, அதை போடு, இதை போடும்பா, சப்பாத்தி சுடும்பா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு பூரியை சுடும்பா. அவளை வச்சு உங்களால் சமாளிக்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. ஐயையோ, இவகிட்ட இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம அழகாக மும்பைக்கே போயிருக்கலாமேன்னு தோணும். அந்த அளவுக்கு பண்ணி விட்டுருவா. பேசாமல் இருந்துக்கோங்க, பிள்ளை வேற தூக்கிட்டு வருவா. ஆமாம் ஆமாம், மாலை இல்லைன்னு சொல்லிருங்க. ஆ சரிங்க, சொல்லிருங்க, மறந்துடாதீங்க, அப்புறம் விட்டுற போறீங்க, வந்து நிப்பா. ஆ சரி சரி சரி, நாங்கள் வெளியே கிளம்புதோம். வெளியையா? நாங்கள் சும்மா இந்த பக்கத்தில் ஒரு கோயில் வரைக்கும் போகிறோம். ஆ சரிங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லையா? ஹோட்டலில் தானே போய் சாப்பிடணும். சரி சாப்பிடுங்க, ஒயாமல் புரோட்டா திங்காதீங்க சரியா? வேறு ஏதாவது இட்லி தோசைன்னு வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, அப்போ தான் வயிறு நல்லாயிருக்கும். ஆ சரிங்க, சரி சரி, வச்சிட்றேன்னு நான் போயிட்டு வரேன். என்னடி உங்கள் வீட்டுக்கார ஃபோனில்? ஆமாக்கா, அந்த தலைப்பாக்கட்டு மண்டையர் தான் பேசுதா இருக்கு. என்னமோ வர வேண்டாம்னு சொல்லிருங்கன்னு கத்திட்டு கிடந்தே, யார் அது? யார் வீட்டுக்கு வரா? மீனாதான்க்கா, வேற யார் வரப்போறா? நியூ இயருக்கு லீவ் இருக்கு, ஒரு வாரத்துக்கு வந்து இருக்கேங்காலாம். நானும் அத்தை இருந்தாலாட்டும் பரவாயில்ல, நாங்கள் யாருமே இல்லை, அவள் வந்து என்ன செய்ய போறா? அவ வாரான்னு முதலே சொல்லியிருக்கலாம்லட்டி, திடீர்னு சொன்னானே எப்படி பார்க்க முடியும்? நம்ம முதலே டிக்கெட்லாம் போட்டு வச்சிட்டோம்ல. ஏக்கா, அவளுக்கு முதலே தெரியும்க்கா, நான் இங்கே வாரேன்னு அவட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தா பார்த்தீங்களா, அப்பந்தான் சொன்னேன், சாணி அக்கா டிக்கெட்லாம் போட்டாங்க, நாங்கள் கிறிஸ்மஸ் அப்போ போகிறோம், போயிட்டு நியூ இயர்லாம் முடிஞ்ச பிறகு தான் வருவோன்னு நான் ஏற்கனவே அவட்ட சொல்லிட்டேன். சொல்லி அவள் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் அடித்து நான் வாரேன் இருக்கா. அவளுக்கு எவ்வளோ திமிருன்னு பார்த்தீங்களா? நான் அங்கே வந்து எப்படியும் அவளை பார்ப்பேன்னு நினச்சிருக்கா. இவ எப்படியும் போனால் போனவளை ஒழுங்காக இருக்க விடக்கூடாது, நம்ம வர வச்சு நம்மளை சேவை பண்ண வைக்கணும்னு பார்க்கா. அவ என்னைக்கு தெரிஞ்சுனா? சரி அவ கதையை விடு. எல்லாரும் கிளம்பிட்டாங்களா, போகுமா? அவ மட்டுமா வராளாம்? அவ மட்டும் என்னைக்கு வந்தா? அவ அவங்க வீட்டுக்காரு அவங்க பிள்ளை எல்லாரும் சேர்ந்து தான் வருவாங்க. இப்போ நாங்கள் அங்கே இருந்தோன்னா உடனே அத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, மாலா மருமவ வந்திருக்கா, எல்லாம் செய்யி அது இதும்பாங்க. நானும் உளுந்து உளுந்து செய்யத்தான்க்கா செய்வேன். எவ்வளோ செஞ்சாலும் நம்மளுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும், அதுக்கு எதுக்கு செய்யணும்? இப்போல்லாம் நான் சொல்லிடுறது, தோசை வேணுமா நீயே சுட்டு தின்னுன்றுவேன். அவள் கேட்க மாட்டா. வீட்டுக்கு வந்த ஆட்களுக்கு எல்லாம் செய்ய மாட்டீங்களா அப்படின்ட்டு பெட்டில் போய் ஒரு வாரமாக உட்காந்துக்கிடுவா. உட்காந்துக்கிட்டு ஒரே ஃபோனு தான், என் நேரம் அந்த ஃபோனை நோண்டிக்கிட்டே தான் இருப்பா. அவ தான் தெரிந்த மாட்டான்னு தெரியுமே. சரி அவ கதையை விடு. கோயிலுக்கு எல்லாரும் கிளம்பிட்டாளுகளா? யாரு கிளம்புனா? எவளும் கிளம்பல, எல்லாம் ஸ்விம்மிங் பூல்ல கிடந்து உருண்டுட்டு கிடக்காளுக. கோயிலுக்குன்னா நான் வரல நீ வரலங்காளுக, நம்ம தான் போகணும் போல.
அப்ப யாரு தான் வாரா? நம்ம ரெண்டு பேருமா போகணும். ஏக்கா எங்க அத்தை கூட வரலன்ட்டாங்கக்கா. நீங்க நானு நெட்டச்சி செல்வி வாரேன் இருக்கா. நம்ம நாலு பேர் தான் போகணும். நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு சிம்ரன் வாரா. அஞ்சு பேர் தான், வேற யாரும் கிடையாது. எல்லாம் ஸ்விம்மிங் பூல்குள்ளே தான் கிடக்கு, வெளியவே வர மாட்டேக்காளுக. இழிச்சக்காவுமா வரல? அவங்க தான் முதல்ல வரலன்னாங்கம்மா. அவங்களும் ஸ்விம்மிங் பூல்குள்ளே தான் கிடக்காங்க. சரி விடு, குளிச்சுட்டு போட்டோம். வர்ற ஆளுக்கு வரட்டும், நம்ம போவோம். அதான் சிம்ரன் கூட வரல, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, போவோம் வா. சரி நீங்கள் கிளம்பிட்டு வாங்க, இன்னும் தலையெல்லாம் சீவணும்ல. நான் வேணா அங்கே போய் உட்காந்துருக்கேன். என்னத்தை போட்டு சீவ? அள்ளி சுருட்டி ஒரு கொண்டையை போட்டு போக வேண்டியதான். வா.
நீச்சல் குளம் இருக்கு, நீரும் இல்லை, இதில் எங்கு நீச்சல் அடிக்க?
அத்தர் கொண்டு அதை நிரப்ப வேண்டும் இந்த அல்லிராணி குளிக்க.
இந்த ரீதியில் அன்பு செய்தால் என்னவாகுமோ? அத்தை பாட்டி பாடு.
காற்று வந்து அவள் குரல் கலைத்தால் கைது செய்வதென ஏற்பாடு.
ஆமா, இவர் அப்படியே காத்த கைது பண்ணிடுவாரு. ஆளை மண்டையும் பாரு.
ஆமாட்டி, காத்த கைது பண்ணிருவேன், பலூனுக்குள்ள புடிச்சு அடைச்சு வச்சிருவேன்.
லூசு லூசு, சரியான கிறுக்குமாக்கான்.
அப்படி சொல்லு மங்கம்மா.
நீ வாட்டி பட்டு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நீச்சல் அடிப்போம்.
காலையில் பூரா கடலில் குளித்தோம், உப்பு தண்ணியாக இருந்துச்சு. ஆனால் அலை அடிச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இப்போ ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும், இது அலையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனாலும் நல்லா ஜாலியாக இருக்கே. என்ன இந்த ராதை வித்த காட்டிக்கிட்டு இருக்கா? இதுதாம்மா வாத்து நீச்சல்.
நீ ஒரு வாத்துன்னு தான் உலகத்துக்கே தெரியுமே.
இந்த கிழவனுக்கு வேற வேலையே இல்லை, இவனெல்லாம் கண்டுக்கிட கூடாது, எரிச்சலா இருக்கு. எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே தான் உரண்டை இழுத்துக்கிட்டு இருப்பான். என்ன டீ, யாருமே கோயிலுக்கு வரல இன்னைக்கெல்லாம், என்ன கதை?
ஆமாட்டி, நாங்கள் தான் வரலன்னு சொன்னோம். இப்போ என்ன செய்ய போற? காலையில் பூரா கடலில் குளிச்சு குளிச்சு அங்கே மண்டையெல்லாம் ஒரே மண்ணு பூத்து போய் கிடக்கு. மண்ணெல்லாம் கழுவ வேண்டாமா? அதுக்கு தான் இங்கே வந்து ஸ்விம்மிங் பூலில் ஆடிக்கிட்டு இருக்கோம். அப்படியே நல்லா மண்டையை முக்கி முக்கி மண்டையில் இருக்கிற மண்ணெல்லாம் போக வச்சுட்டு அதுக்கு பிறகு போய் சாப்பிட்டு தூங்கணும். கை காலெல்லாம் வலிச்சு போய் கிடக்கு. நான் வேற அங்கே மண்ணுக்குள்ளே படுத்து உருண்டுட்டு கிடந்தேன். அது பூரா மண்டையெல்லாம் ரொம்ப மண்ணாயிட்டு கழுவுனத்தான் சரியாக வரும்.
அப்ப யாரும் வரலையா? கோயிலுக்கு போட்டு என்னத்த வர? ஒரு சினிமாக்கு, ஒரு பார்க்குக்கு, ஒரு பீச்சுக்குன்னா வரலாம். ராத்திரி போல கோயில்ல போய் என்ன செய்ய? நாங்களாம் இங்கேயே இருக்கோம், நீங்க வேணா போயிட்டு வாங்க. ஏட்டி கடைசியா கேட்க, சிம்ரன் கார் எடுத்து வெளியே விட்டுட்டா நாங்கெல்லாம் போக போறோம், வாரீங்களா இல்லையா?
அதான் எவளும் வரல வரலன்னு கழுகல்ல, நீ எதுக்கு போட்டு தாங்கிட்டு கிடக்க? கிளம்பி போயேன்.
சரி இப்படியே கிடங்க, நாங்க போயிட்டு வாரோம். இந்த இடத்துல நல்ல காலை நீட்டி படுத்துக்கிட்டு காத்து வாங்குறது என்ன ஜாலியா இருக்கு. அதை விட்டுட்டு அங்க வா இங்க வான்னு ராத்திரி போல கூப்பிட்டுட்டு கிடக்காளுக. எனக்கெல்லாம் போக விருப்பம் கிடையாது. பேசாம இப்படியே பார்த்துட்டு படுத்துக்கிட்டு கிடக்கலாம் போல இருக்கே. ஏக்கா குமார் மெசேஜ் அனுப்பியிருக்காங்கக்கா, கோயிலுக்கு போய் சேர்ந்துட்டானா, நாளைக்கு அங்கிருந்து கிளம்பிடுவாங்களாம். அப்படியாட்டி, ரொம்ப நல்லது. நல்லபடியா சேர்ந்துட்டீன்னா நீ நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வான்னு நீ ஒரு மெசேஜ் போட்டு விடு. ஆ சரிக்கா, போட்டு விடுதே.
காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
முருகேசா, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? காத்த வாங்க போயிட்டு கவிதை வாங்கிட்டு வந்தேங்க. மங்கம்மா அடிக்க போறா பாரு. ஒழுங்கா அவ என்ன சொல்லி விட்டாலோ அதையே வாங்கிட்டு வா.
ஏம்மா சும்மா இரு தாயே, நான் பாட்டுக்கு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கேன், நீ என்னத்தையாவது சொல்லி வம்பிழுத்து விடாத. என்னைய விடுங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய போட்டு பாடா படுத்துது அழுக.
ஏங்க நல்ல தண்ணி சில்லுன்னு இருக்கு, நீங்களும் குளிக்க வரீங்களா?
சை, இந்த குளிருக்குள்ள நீச்சல் குளத்துக்குள்ள வந்து குளிச்சுட்டு நான் சாவையா?
பிள்ளைகளும் எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்காங்களோ? ஏக்கா கோயிலுக்கெல்லாம் போலக்கா, பிள்ளைகள் எல்லாம் மாடியில் ஒரு தேட்டர் மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு பெரிய ரூமாக இருக்கு, அங்கே கடந்து படம் பார்த்துட்டு கிடக்காங்க.
சரி, அதான் ஒரு கூட்டம் கோயிலுக்கு போயிருக்குல்ல, நம்மளுக்கு சேர்ந்து அவங்க சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க.
ராத்திரி வீட்டில் கறி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கேன், அதான் இங்கே வரைக்கும் மணக்கு. குளிச்சுட்டு நல்லா போய் ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கணும்னா என்ன தூக்கம் வரும். அந்த பெட்டுக்கும் அந்த ஏசிக்கும் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டதுக்கும் அதுக்கும் படுத்த உடனே தூக்கம் வந்துடும், நல்லா இருக்கும். எப்பா பெட்டு என்ன அருமையா இருக்கு.
என்ன இழிச்சவளே, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு உன் மவ என்ன ஃபோன் அடிக்காம இருக்கா?
ஆட நீங்க வேற, சும்மா கடங்க அத்தை பாட்டி, எரிச்சலா இருக்கு. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கா, ஒரு அஞ்சு நிமிஷம் விட மாட்டேக்கா. ஏம்மா ஏம்மா ஏம்மான்னு ஃபோன் அடிச்சுட்டே கிடக்கா.
நீ இங்கே தான் இருக்கேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு ஃபோன் அடிச்சுட்டே கிடக்கா?
அது ஒரு பெரிய கதை, அதெல்லாம் ஏன் கேட்கீங்க? அன்னைக்கு இப்படித்தான் உங்க மாமனாரு மருமகளே உப்புமா செஞ்சு தாமான்னு கேட்டிருக்காரு. சரின்னு உப்புமா செய்ய வேண்டியதானே, ஒரு யூடியூப்ல எத்தனை வீடியோ இருக்கு, அதெல்லாம் பார்த்து செய்யலாம்ல. ஏம்மா உப்புமா எப்படி செய்யணும்னு கேட்டா. சரி நானும் எல்லாம் சொல்லி கொடுத்தேன். கடைசியில உப்புமாக்கு உப்பு எத்தனை பாக்கெட் போடணும்னு கேட்கா.
எத்தனை பாக்கெட்டா?
பிள்ளை நல்லா படிச்சு கலெக்டர் ஆக போகுதுன்னு பார்த்தா இப்படி கூறுகட்ட பிள்ளையெல்லாம் இருக்கு.
சரி, அவளுக்கு சமையலை பற்றி தெரியாதுல்ல.
இன்னைக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு அப்பா வீட்டில் இருக்கார்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்க போறேன்னா. சரிம்மா கொண்டு குடுமான்னே. அதுக்கு அவ என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன டீ செஞ்சா?
வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போறேம்மான்னா. சரி வச்சு குடுமான்னே. வெண்டைக்காய் அரை கிலோ எடுத்து வச்சுட்டேன், புளி எத்தனை கிலோ போடணும்னு கேட்கா.
ஐயோ பாவம், அவளை நம்பி அந்த மனுஷனை விட்டுட்டு வந்தே.
அதான் என்ன செய்யணும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்க அத்தை பாட்டி. நான் இங்கிருந்து ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் அந்த மனுஷன் பாடி தாங்குமான்னு தெரியலையே.
கடவுள் மேலே பாரத்தை போட்டுருட்டி, நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி, ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள கிடந்தாச்சு, வெளியே இறங்கி போவோம். இந்த கோயில் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
எனக்கும் தான் கோயில் மாதிரியே இல்லை, ஒரு அரண்மனைக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. ராதாவும் கிருஷ்ணாவும் எவ்வளோ அழகா இருக்காங்க.
எட்டி சாமி கிட்ட என்ன வேணுமோ நல்லா வேண்டிக்கோங்க. ஆ சரி சரி, எல்லாரும் நல்லா வேண்டிக்கோங்க. காளியாத்தா மாரியாத்தா, என் பிள்ளைகள, எங்க வீட்டுக்காரு, எங்க மாமனார் மாமியார் எல்லாரும் நல்லா இருக்கணும். என் கூட இருக்கிறவளுக, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். நீங்க தான் அருள் புரியணும் காளியாத்தா.
ஏக்கா என்ன கிருஷ்ணர் கோயிலில் வந்து காளியாத்தா மாரியாத்தாங்கீங்க?
<laughs> அது அப்படியே சொல்லி சொல்லி பழகிட்டுடி, அதை கண்டுக்கிடாத விட்டுரு. கடவுளே எல்லாரையும் நல்லா வச்சுக்கோங்க. எங்கள் ஊரில் நல்ல மழை தண்ணிலாம் வந்து ஊர்க்காரங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும், விவசாயம் செழிச்சு வளரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆசை கிடையாது கடவுளே. எங்க வீட்டுக்காரு ஒரு இட்லி கடை போட்டு வச்சிருக்காரு. அந்த கடையில வியாபாரம் ஒன்றும் சரி கிடையாது. அந்த கடையில வியாபாரம் நல்லா அமோகமா ஓடணும். அந்த சின்ன கடையை இடிச்சு போட்டுட்டு ஒரு பெரிய கடையா கட்டணும். பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி அதுக்கு எங்க வீட்டுக்காரு ஓனர் ஆயிரணும். பிறகு என் மாவன் நல்லா படிச்சு ஒரு கலெக்டர் ஆயிரணும். நாங்க பங்களா கணக்கா ஒரு வீடு கட்டணும். இந்த இப்ப சாணியக்கா வீடு இருக்குல்ல, அதே மாதிரி கட்டணும். பிறகு வீட்டுக்குள்ள ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சிடணும். ஒரு பத்து பென்சுக்காரு வாங்கி வாசல்ல விட்டுறணும். அப்பந்தான் நல்லா நிம்மதியா இருக்கலாம். போதுமா? இன்னும் ஏதாவது இருக்கா? போதும் போதும், இவ்வளோ கொடுத்தா போதும் கடவுளே. இதுக்கு மேலே நான் வேற என்ன கேட்க போறேன்? எனக்கு இது மட்டும் போதும் கடவுளே, இதை மட்டும் கொடுத்து விட்டுருங்க.
கிருஷ்ணா, எனக்கு நிறைய சாப்பாடு வேணும், தாங்க.
என்னடி இது, இவ்வளவு தூரம் கோயில்ல வந்து பம்பாயில நிற்கும், சாமி கிட்ட அது வேணும் இதை வேணும், வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் பிள்ளை நல்லா இருக்கணும்னு கேட்காம சோறு வேணும்னு கேட்க?
ஏக்கா, கடவுள்கிட்ட நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம்க்கா. நம்மளை படைச்சதே அவர் தானே. நம்மளுக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கே தெரியும். நம்ம என்ன கேட்டாலும் அவர் அதை தரமாட்டார். அவர் இஷ்டத்துக்கு தான் எல்லாமே தருவார். அப்புறம் எதுக்கு நம்ம போட்டு வேஸ்ட்டாக கேட்டுக்கிட்டு? இப்போ எனக்கு வயிறு பசிக்கி சோறு வேணும். சரி, அதைத்தான் தாராரான்னு பார்ப்போன்னு கேட்டேன்.
காளியாத்தா மாரியாத்தா, இந்த பிள்ளை பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தண்டிச்சிடாதீங்க. பாவம் சின்ன பிள்ளை தெரியாம பேசிட்டா, அவளை மன்னிச்சு விட்டுருங்க. அவளுக்கு நல்ல புத்திய கொடுங்க மாரியாத்தா. சரி வாங்க, எல்லாரும் கொஞ்ச நேரம் அங்கிட்டு போய் உட்காருவோம். நம்ம கூட சிம்ரன் வந்தால எங்க போயிட்டா? ஆளையே காணும். நம்ம உள்ள நுழைஞ்சு வரும்போது அங்க ஓரத்துல ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருந்தார்ல, அவர் இந்த கோயிலுக்கு தலைவராம். அவர் வந்து சிம்ரன்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. டொனேஷன் ஏதோ வேணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதான் சிம்ரனும் நின்று பேசிக்கிட்டு இருந்தா. இந்த ஊர்ல அவங்களுக்கு நிறைய செல்வாக்கு இருக்குன்னு. சரி அவங்க கதையை விடு, நம்ம போய் அவனுக்குள்ள உட்காருவோம் வாங்க. இந்த கோயிலுக்கு பேர் என்னதுடி? கிருஷ்ணர் கோயிலா? லட்சுமி ஆண்டி, இந்த கோயிலுக்கு பேரு இஸ்கான் டெம்பிள். அந்த பேர்ல நம்மளுக்கு வாயில நுழையாதட்டி, நம்ம கிருஷ்ணர் கோயில்னே சொல்லிக்கிடுவோம்ல. இந்த கோயில் எவ்வளவு நல்லா அமைதியா இருக்கு, பாக்குறதுக்கே ரம்மியமா இருக்கு. எவ்வளவு வரமாட்டேன்ட்டாளுகளே. எல்லாம் தண்ணிக்குள்ள உருண்டுட்டு கிடக்காளுகளே, அதான் வரமாட்டேன் இருக்காளுக. ஸ்விம்மிங் பூல்ல எல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் இருக்காது. அங்க வீட்டுல வைக்கிற கறி குழம்பு வாசம் தெரு பூரா அடிக்கல. எப்படியும் நல்லா குளிச்சுட்டு போய் கறி குழம்பு திங்கலான்னு பிளான் போட்டிருப்பாளுக. அதான் ஒருத்தியும் அசையவே இல்லை. கோயிலுக்கு வராம இருக்கணுமாக்கும், வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. இந்த படக்குன்னு பத்து நிமிஷத்துல கார்ல வந்துட்டோம். கோயில்ல வந்து சாமியை கும்பிட்டுட்டு போய் வீட்டுல போய் என்னத்தையாவது திங்க வேண்டியதானே. சரி வரலன்னு சந்தோஷப்படுங்கக்கா. இந்த கோயில்ல எங்கேயாவது சத்தம் கேட்கான்னு பாருங்க. எல்லாம் அப்படி அப்படியே அமைதியா இருக்கு. நாம ஊர் கூட்டம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மீன் மார்க்கெட்டு மாதிரி ஆயிரும். ஆமாடி, அதுவும் சரிதான். அவளுக்கெல்லாம் வராம இருக்கிறதே நல்லது.
மேம் இந்தாங்க பிரசாதம், எல்லாரும் எடுத்துக்கோங்க.
என்னது இது, தாம்பாளத்தட்டு மாதிரி இருக்கு? கல்யாணமா நடக்கு? யாருக்கு கல்யாணம்?
கல்யாணம்லாம் ஒன்றும் கிடையாது, இது கோயில் பிரசாதம். இங்கே இப்படி தான் தருவாங்க. எல்லாரும் சாப்பிடுங்க. Thanks பையா.
ஏக்கா, இந்த சாமிக்கு சக்தி நிறைய இருக்கு போலக்கா. நான் இப்பதான் சாப்பாடு வேணும்னு வேண்டிக்கிட்டு வந்தேன், உடனே நிறைவேற்றிட்டாரு பாத்தீங்களா?
ஆமாடி, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. நீ வேண்டன உடனே கடவுள் நிறைவேற்றிட்டாரே. இப்பதான் சோறு வேணும்னு கேட்டேன், விதவிதமா தட்டு நிறைய எப்படி சாப்பாடு கொடுத்துருக்காரு பாரு. அப்பனா எனக்கும் வேண்டதெல்லாம் நிறைவேறுமோ? நானும் ஸ்விம்மிங் பூலோட பெரிய பங்களா வீடு கட்டி வீட்டு முன்னால பத்து காரை நிப்பாட்டிடுவேனோ? என் ஆசையும் கடவுள் நிறைவேற்றிடுவாருன்னு நினைக்கேன்.
கடவுள் ஆசையை தான் நிறைவேற்றி வைப்பாரு, பேராசையெல்லாம் நிறைவேற்றி வைக்க மாட்டாரு.
என்னமோ போம்மா, உனக்கெல்லாம் கடவுள் கேட்ட உடனே கொடுத்துட்டாருல்ல, அதனால எனக்கும் நம்பிக்கை வந்துட்டு. இந்த கடவுள் எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு. கிருஷ்ணரையும் ராதாவையும் தான் நான் என்னமோ கும்பிட போறேன். அவங்க தான் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்காங்க. எனக்கும் நான் கேட்டதெல்லாம் நிறைவேற்றி வைப்பாங்க. தட்டுல விதவிதமா ரகரகமா இருக்கே. தக்காளி சோறு, தயிர் சோறு, பீட்ரூட்டு கூட்டு, சப்பாத்தி, வடை, ஸ்வீட்டு. இது என்னது ரோஸ் கலர்ல டம்ளர்ல இருக்கு? ஐயையோ, சூப்பரா இருக்கும் போலயே. நம்ம ஊர் கோயிலெல்லாம் ஒரு புளியோதரை இல்லைன்னா ஒரு பொங்கலை தருவாங்க, இல்லைன்னா ஒரு சுண்டலை போட்டு தருவாங்க. இது என்ன இவ்வளோ ஐட்டம் கொடுக்காங்க? டம்ளர்ல ஊத்தி ரோஸ் மில்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த கோயில்லையும் நான் பார்த்தது இல்லையே. இங்க எல்லா இடத்துலயும் அப்படிதான் தருவாங்க. சாப்பிடுங்க. போன வருஷம் ஒரு கோயிலுக்கு கூட்டு போனீங்களே டி, நீ உங்க அம்மா எல்லாம் புத்தர் கோயில், அதுவும் நல்லா சூப்பரா இருந்துச்சு. போன வருஷம் அங்க போயிட்டோம்ல லட்சுமி ஆண்டி, அதனாலதான் இந்த வருஷம் இங்க கூட்டிட்டு வந்தேன். நாளைக்கு வேற எங்கேயாவது போவோம். சாப்பாடு நல்லா ருசியா இருக்கே.
பிரசாதம் இல்ல, சாமிக்குன்னு செய்யறது நல்லா ருசியாக தானே இருக்கும்.
ஆமாட்டி, நம்ம வீட்லயும் சாமிக்குன்னு ஒரு பிரசாதம் ஒரு படையல் போட்டோம்னா அந்த சாப்பாடு என்ன ருசியா இருக்கும். சோத்துல உப்பு கூட போட மாட்டோம், ஆனாலும் அது அமிர்த மாதிரி இருக்கும். சாப்பிட கொண்டா கொண்டாங்கும்.
இந்த சாப்பாடை சாப்பிட மற்றவங்களுக்கு கொடுத்து வைக்கல, நம்மளுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு. என்ன செய்ய முடியும், அது அவங்க விதி.
ஆமாடி, சரிதான். கடவுள் கருணையால தான் நம்மளுக்கு இந்த பிரசாதம் கிடைச்சிருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் இது கிடைக்கக்கூடாதுன்னு இருந்திருக்கு. அது அன்னைக்கு அவங்க வராம போயிருக்காங்க. ரொம்ப தத்துவமா பேசி கொள்ளாதீங்கம்மா. சீக்கிரம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுங்க. மணி ஒம்பது கிட்ட ஆக போகுது. நட சத்திர நேரம் ஆயிட்டுல. ஆமா லட்சுமி ஆண்டி, கோயில நம்மளை தவிர வேற யாருமே இல்லை. இப்போ கோயிலை மூடிடுவாங்க. நம்ம சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். சரிடி, அப்ப சீக்கிரம் சாப்பிட்டுருவோம்.
எல்லாரும் கோயிலுக்கு போயிருந்தீங்களே டி, எப்படி இருந்துச்சு?
கோயிலுக்கு போன அனுபவத்தெல்லாம் வாயால சொல்ல முடியாது அத்தை பாட்டி. என்ன அருமையா இருந்துச்சு தெரியுமா? அங்கேயே இருக்கலாம் போல இருந்தது. கோயில் மாதிரியே இல்லை, ஒரு அரண்மனைக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சூப்பரா இருந்தது. ராதாவும் கிருஷ்ணாவும் என்ன அழகா இருந்தாங்க தெரியுமா? டான்ஸ் ஆடுற மாதிரி சூப்பரா இருந்தாங்க. அப்படியா? எனக்கு தான் வர கொடுத்து வைக்கல போல. கோயில்ல அதிசயம் எல்லாம் நடந்துச்சு தெரியுமா? அதிசயம் நடந்துச்சா? அப்படி என்ன அதிசயம் நடந்துச்சு? நாங்க எல்லாரும் அது வேணும் இது வேணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தோமா. அப்போ நெட்டச்சி மட்டும் எனக்கு சாப்பாடு தான் வேணும், வயிறு நிறைய சாப்பாடு போடுங்கன்னு கேட்டா. கேட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகல, தட்டு நிறைய சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க. கோயில் எப்படி தட்டு நிறைய சாப்பாடு போடுவாங்க? அன்னதானமா? அது பிரசாதம். சாப்பாடு, தயிர் சோறு, பிற ஸ்வீட்டு, சப்பாத்தி, வடை, வேற என்ன இருந்துச்சு, ரோஸ் மில்க்கு, அது இதுன்னு என்னென்னமோ வச்சு பெரிய தாம்பாளத்தட்டில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரோஸ் மில்க் கொடுத்தாங்களா கோயில்லையா?
ஆமா பாட்டி, எல்லாம் கொடுத்தாங்க. சூப்பரா இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது.
ஆமாப்பா, என் ஆசையெல்லாம் கடவுள் கேட்ட உடனே நிறைவேற்றி வச்சுட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியே என் ஆசையும் நிறைவேற்றி வச்சுட்டா நல்லா இருக்கும். நீ என்ன கேட்டிருக்க போற? ஒரு பெரிய பங்களா வீடு, பங்களால ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் நாலஞ்சு காரு, இதைத்தானே கேட்ட? எப்படி டி கூட இருந்து பார்த்த மாதிரியே சொல்லுதே. மொச பிடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தா தெரியாதா?
ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் உருண மட்டை தானே. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக அலைஞ்சாங்க. அதனால அவங்கள பற்றி இவங்களுக்கு தெரியும், இவங்கள பற்றி அவங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு நேரம் ஸ்விம்மிங் பூல்ல கடந்து ஆடிட்டு கிடந்தீங்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆமா லட்சுக்குட்டி, நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம். நீங்க தான் சாப்பிடல. நீங்க நாலு பேரும் போய் சாப்பிடுங்களேன்.
எம்மா, அந்த கோயில் சாப்பாடை சாப்பிட்ருக்கோம். அது எப்படி இருந்துச்சு தெரியுமா? தேவாமிர்தம் மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து இங்கே போய் கறி குழம்பு சாப்பிடவா? வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டுதோம்.
ஆமா இளிச்சக்கா, எங்களுக்கெல்லாம் அந்த சாப்பாடு சாப்பிட்டதே வயிறு நிறைஞ்சிட்டு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் நம்ம ஊர்லலாம் ஏதாவது ஒன்று தான் தருவாங்க. இங்கே தட்டில் போட்டு நிறைய அடுக்கி வச்சு தராங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு எனக்கெல்லாம் பசிக்காது, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம நாளைக்கு எங்க போக போறோம்? சிம்ரன் ஏதாட்டு சொன்னாளா?
நாங்கள் கேட்டோம், அவள் ஒன்றும் சொல்லலை. அம்மாவுக்கு தான் தெரியும்ட்டா. காலையில் தான் பார்க்கணும்.
சரி, அப்பெல்லாம் ராத்திரி நேரம் ஆயிட்டுல, எல்லாரும் ஆளாளுக்கு ரூமுக்கு போங்க. போய் உங்க வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு பேசணும்னா பேசிட்டு படுத்து தூங்குங்க. நானும் எங்க வீட்டுக்கார்ட்ட பேசிட்டேன்ப்பா, பேசாம போய் தூங்க வேண்டியதான்.
நான் பேசணும், ராமுட்ட பேச வேண்டியிருக்கு. கொஞ்சம் நிறைய பேசணும். நான் போய் பேச போகிறேன்.
நானும் எங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசணும்ப்பா, நானும் போறேன்.
எல்லாரும் போங்கட்டி, தனித்தனியா நான் பேச போறேன் நான் பேச போறேன்னு எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் இடத்த காலி பண்ணுங்க, ஓடுங்க.
குமார், என்ன போன் அடிச்சிருக்கீங்க? கோயிலுக்கு போயிருக்கீங்க, ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க.
இல்ல மது, இங்க எங்கேயுமே சிக்னல் கிடைக்கல, அதனாலதான் உனக்கு போன் அடிக்கல. இப்ப இருக்கிற இடத்துல கொஞ்சம் சிக்னல் நல்லா கிடைச்சது, அதான் சரி போன் அடிச்சு பேசிருவோமேன்னு போட்டேன்.
நல்லா இருக்கீங்கல்ல?
நான் நல்லா இருக்கேன் மது. மும்பை எப்படி இருக்கு?
சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் குமார். இங்க சூப்பரா இருக்கு. வந்ததுல இருந்து ஒரே சர்ப்ரைஸா தான் இருக்கு.
சர்ப்ரைஸா இருக்கா? என்ன சர்ப்ரைஸ்?
நாங்க கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில வந்தோமா, வந்த உடனே இங்க எல்லாருக்கும் புதுசா Dress வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கேக் வெட்டினாங்க, எல்லாருக்கும் gift கொடுத்தாங்க.
பரவாயில்லையே, ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்களா? என்ன gift கொடுத்தாங்க?
என்ன கிஃப்ட்னு சொன்னா நீ ஆச்சரியப்படுவ.
என்னது மது, சொல்லு.
ஒரு சாமி சிலை, அதுவும் தங்கத்துல மகாலட்சுமி சிலை கொடுத்தாங்க.
தங்கத்துல சாமி சிலை கொடுத்தாங்களா?
ஆமா குமார், அது மட்டும் கிடையாது, நிறைய சாக்லேட்ஸ் அது இது நிறைய கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு மத்தியானம் ஒரு பெரிய விருந்து வச்சாங்க.
ஆரஞ்சு மண்டையும் மாமியார் அவ்வளவு பெரிய பணக்காரங்களா?
இங்க வீடு எப்படி இருக்கு ஆமா, வீட்டுக்கு பின்னாடி சுத்தி கடல் இருக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு.
சரி, அதுக்கு பிறகு இன்னைக்கு எங்க போனீங்க?
காலையிலே பீச்சுக்கு போயிட்டோம் குமார். ஜூஹு பீச்சுக்கு போனோம். இன்னைக்கு ஃபுல்லா அங்கிருந்து ஒரே ஆட்டம் தான். ஆட்டம் போட்டுட்டு நல்லா வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வீட்டுக்கு வந்த பிறகு இவ்வளோ நேரம் ஸ்விம்மிங் பூல்ல கடந்து குளிச்சிருக்கோம்.
பரவாயில்லையே, வீட்டுல ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கா?
என்ன இப்படி கேட்க? இந்த வீட்டுக்கு வந்தீன்னு வச்சுக்கோயே, இங்க இருந்து உன்னால போகவே மனசு வராது.
அப்புறம் எதுக்கு ஆரஞ்சு மண்டை இங்க வந்து தலைவர்கிட்ட வேலை பார்த்துட்டு கிடக்கான்?
அதை பத்திலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது குமார். இங்க இருக்கிறத நான் சொன்னேன். நாங்க நல்லா குளிச்சுட்டு வந்தோமா, வந்துட்டு ராத்திரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வந்து உட்கார்ந்தேன், இப்பதான் நீ போன் அடிச்ச.
சரி மது, நீ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணு. நான் இன்னும் ரெண்டு நாள்ல வீட்டுக்கு வந்துருவேன்.
நாங்க வர இன்னொரு நாலஞ்சு நாள் ஆகும்னு நினைக்கேன்.
சரி, நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க மது. இங்க கோயிலுக்குள்ள கூப்பிடுதாங்க, போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரி, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க.
ஆ சரி மது, போன் வச்சிடுறேன். Good night.
ஆ good night Kumar. ஏங்க நான் தான் பேசுதேன், கேக்கா? ஏம்மா மெதுவா பேசுங்களே. நீங்க போன தூரம் எடுத்துட்டு பேசினாலே அப்பாக்கே நேரா கேக்கும் போல. அவ்வளவு கத்து கத்துவீங்க. அடியே வாய குறை பாடு, அப்பாட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்ல. அப்பாட்ட ஒண்ணு நீங்க பேசிக்கிட்டு இருக்கல, அப்பாட்ட கத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்ப படுக்க போறியா அடிக்கட்டா? ஏதாவது சொன்னா நம்ம மேல மட்டும் கோவப்படுவாங்க.
லட்சுமி, ஏன் பிள்ளைகள கத்திக்கிட்டு கிடக்க?
வேற என்னங்க பேசவே விட மாட்டேக்கா.
அவளுக்கு தூங்கிட்டாளுகளோ?
ஆமா, ஒரே ஆட்டம். காலையில இருந்து கடலுக்குள்ள ஆட்டம் போட்டிருக்கு. இப்ப வந்து வீட்டுல மேல கிடந்து படம் பார்க்கேன்னு ஒரே ஆட்டம் போட்டு கிடந்திருக்காளுக. அதான் இப்ப நல்லா தூக்கம் வந்துட்டு தூங்குதா. நான் பேசணும்னா கத்துதேங்க.
சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நாங்க வீட்டுல சாப்பிடலைங்க, கோயிலுக்கு போயிட்டோம். நானு, மாலா, நெட்டச்சி, செல்வி, சிம்ரன் கூட்டிட்டு போனா. நாங்க அஞ்சு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதுக்குள்ள இங்க எல்லா அவளும் ஸ்விம்மிங் பூல்ல ஆட்டம் போட்டுட்டு வீட்டுல கறி குழம்பு அது இதுன்னு வச்சிருப்பாங்க போல. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்க கோயிலே சாப்பிட்டு வந்துட்டோங்க. அங்க பிரசாதம் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சிட்டு எல்லாம் படுக்க வந்துட்டோம்.
நல்ல பம்பாய் ஜாலியா இருக்கா?
ஆமாங்க, நல்லா ஜாலியா இருக்கு. நீங்களாம் இல்லாதது தான் குறை. அங்க நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டுட்டீங்களா? அத்தை மாமாலாம் சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாச்சு லட்சுமி. அம்மா தோசை சுட்டு கொடுத்தாங்க. இப்பந்தான் சாப்பிட்டு முடிச்சிட்டு வந்தேன். அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க.
மாமா மாத்திரை போட்டாராங்க?
எனக்கு அது தெரியாதே. நான் ரூமுக்கு வந்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் மாடியில் ரூமுக்கு ஏறி போயிட்டாங்க. மாத்திரை சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே.
நீங்க ஒரு தடவை அவங்க ரூமுக்கு போய் சாப்பிட்டாங்களான்னு கேட்டுக்கோங்களேன்.
ஏம்மா, இப்பந்தாம்மா வந்து படுத்தேன். ரூமுக்கெல்லாம் போய் கேட்க முடியாது. வேணா நீயே ஃபோன் அடிச்சு கேளு.
சரி அப்படின்னா நானே கேட்டுக்கிடுதேன். நீங்க காலையில ஆபீஸ்க்கு போகணும்ல?
ஆமாம்மா, நான் போகணும். இப்போமே தூக்கம் கண்ணை கெட்டிக்கிட்டு வருது. ஆ ஆ, ஆ.
போதும் போதும், கொட்டாவி பெருசா இருக்கு. நான் வேணா போனை வச்சிருந்தேன், படுத்து தூங்குங்க.
நீ வேணா பேசுன்னா பேசிக்கிட்டே இருமா.
நான் என்ன மெண்டலா? நீங்க தூங்கிடுவீங்க, நான் தன்னால போன்ல பேசிக்கிட்டு இருக்கணுமோ?
தூக்கம் வருதே, என்ன செய்ய?
வாயெல்லாம் குளறிக்கிட்டு போகுது. நல்ல தூக்கம் வந்துட்டு நீங்க தூங்குங்க, நான் பிறகு பேசுதேன், வச்சிருந்தேன்.
ஆ, ஆட்டோ ஆட்டோ.
ஒரு மனுஷனுக்கு இப்படியாமா தூக்கம் வரும்? சரி எப்படியோ போட்டோம், நம்மளும் படுத்து தூங்குவோம்.
என்ன இந்த மனுஷன் ஃபோனே எடுக்க மாட்டேக்காரு? ஐயோ பாப்பா தூங்கிட்டாளா இல்லையான்னு தெரியலையே. இந்த மனுஷன் பாவம், பாப்பா வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுதாரோ தெரியல.
நெட்டம்மா.
யோ பொக்கவாயி, ஏன் இவ்வளோ நேரம் ஃபோன் எடுக்கல? என்னாச்சு? பாப்பா எதுவும் தொல்லை பண்ணிட்டாளா?
அதெல்லாம் இல்லை நெட்டம்மா, பாப்பா அப்பதே தூங்கிட்டா. நான் பாத்ரூமுக்கு போயிருந்தேன், அதான் ஃபோன் எடுக்க முடியல.
பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணுதான்னு நினச்சேன்.
இல்லை நெட்டம்மா, அவ பாட்டுக்கு தூங்கிட்டா.
சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன் நெட்டம்மா, நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன். சாயந்தரம் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோமா, இஸ்கான் டெம்பிள்னு சொன்னாங்க. அங்கே போயிருந்தேன். அங்கேயே நிறைய பிரசாதம் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு வந்துட்டோம்.
சரி அப்படின்னா படுத்து தூங்க வேண்டியதானே?
தூங்கவா? எவ்வளோ வேலை கிடக்கு, தூங்க சொல்லுதீரு.
வேலை கிடக்கா? அங்க என்ன வேலை இருக்கு உனக்கு?
ராமு பொக்கவாயி.
நெட்டம்மா வேண்டாம் வேண்டாம், பேசாம போய் படுத்து தூங்கிரு.
அது எப்படி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், உங்களை மிஸ் பண்ணுதே, நான் கவிதை சொல்லாமல் போய் தூங்குவேனா?
நெட்டம்மா வேண்டாம் நெட்டம்மா, கவிதையெல்லாம் நீ ஊருக்கு வந்த பிறகு சொல்லு.
ஊருக்கு வர்றதுக்குள்ளே கவிதை மறந்துடும், இப்பவுமே சொல்லிடுதேன்.
ப்ளீஸ் நெட்டம்மா, தயவு செஞ்சு விட்டுரு. யாராவது பக்கத்துல நிக்க போறாங்க, கேட்டுட்டாங்கன்னா எனக்கு தான் மானம் போகும்.
அப்போ என் கவிதை என்ன அவ்வளோ கேவலமாவா இருக்கு?
இல்ல நெட்டம்மா, நீ சொல்ற கவிதை சூப்பரா இருக்கும். எனக்குன்னு சொல்லுதே, அது மத்தவங்க கேட்டக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லுதேன். அட கடவுளே, இவ கவிதை சொன்னான்னா நாராசமால இருக்கும். என்ன செய்ய, இப்ப நல்லா இருக்கும்னு வேற சொல்லணும், இல்லைன்னா வேற ஏசுவாளே. சரி வேற வழி இல்லை, என்ன சொன்னாலும் காதை மூடிக்கிட்டு கேட்டுற வேண்டியதுதான்.
என்ன ராமு சத்தத்தையே காணும்?
ஆ கேட்க நெட்டம்மா, சொல்லு.
ராமுவே என் பிராணநாதரே, நாலு கண்ணு போட்ட பொக்கவாயா, ஏற்கனவே குச்சி கணக்கா இருப்பீரே என் பிராணநாதா. இப்போ நான் வேற ஊரில் இல்லையே, என்னையே நினச்சி நினச்சி சாப்பிடாம கிடந்து உடம்பெல்லாம் துரும்பா இழைச்சி போய் ஈக்கி குச்சி மாதிரி ஆயிட்டீர்னா என்ன செய்ய? காத்தடிச்சா பறந்து போயிருவீரே. நான் வந்து தான் உங்களுக்கு சோறு போட்டு காப்பாற்றணும் போலையே.
அட கொடுமையே.
நாலு கண்ணு வச்சிருக்கிற பொக்க வாயரே, என் அன்பு கணவரே, என் பிராணநாதரே, தங்கமான என் புருஷரே, வெளியே போகும்போது பார்த்து ஜாக்கிரதையா போங்க. நல்ல துணியெல்லாம் நல்ல வெயிட்டாக போட்டு போங்க. பிறகு நல்லி எலும்பு தான் துணி சுற்றிக்கிட்டு வருதுன்னு நினச்சிட்டு தெருவில் போகிற நாய் உங்களை கடிச்சு இழுத்துட்டு போயிட போகுது. பார்த்து ஜாக்கிரதையே இருங்கள் என் பிராணநாதரே.
நெட்டம்மா போதும் நெட்டம்மா.
இன்னும் கொஞ்சம் சொல்லியிருந்தனே.
ஏம்மா போதும்மா, என்னை விட்டுருமா.
அப்போ என் கவிதை உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் விட்டுரு விட்டுருங்கீரு, கரெக்டு தானே?
இல்லை நெட்டம்மா, உன் கவிதை ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போ இன்னும் கொஞ்சம் சொல்லட்டா?
தூக்கம் வருது நெட்டம்மா, தயவு செஞ்சு விட்டுரு, நாளைக்கு காலையில கேட்கேன்.
நாளைக்கு காலையில் கேட்பீங்களா?
கேக்கேன் கேக்கேன், இப்போ விட்டுரு.
அப்போனா நாளைக்கு காலையில் கேட்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க, அப்போ தான் இப்போ விடுவேன்.
சத்தியம் பண்ணணுமா?
ஆமாம், ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அதில் நாளைக்கு தேதி எழுதிட்டு உங்கள் பேர் எழுதிட்டு நெட்டமாவின் கவிதையை நான் நாளைக்கு காலையில் கேட்பேன் என்று மனதார சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு அதை வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் நான் நம்புவேன்.